கோவை தெற்கு மாவட்ட துணை அமைப்பாளர் சகோதரர் தென்றல் மணிமாறன் அவர்கள் இங்கே பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். இரண்டு நாட்களுக்கு முன்பு அவருடைய இல்லத்தில் ஒரு சின்ன பிரச்சனை, பாஜக காரங்க வேணும்னே வம்பு எடுத்து உசுப்பேத்தி, எப்பயுமே பாஜக பண்ணுறது தான், பொய் பிரச்சாரத்தை பண்ணி நம்மளை சீன்றது தான் அவங்களுக்கு வேலை. எனவே நான் அதில் உடனே தொடர்பு கொண்டு உட்காரு உட்கார் உடனே தொடர்பு கொண்டு அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வச்சோம். அத்தனை பேரையும் உள்ளே தூக்கி போட்டாச்சு. எனவே திரு மணிமாறன் அவர்கள் இங்கே சொன்னார்கள், விரைவில் நான் துணை முதலமைச்சராக ஆக்கப்படணும் அப்படின்னு. அதற்கு நான் ஏற்கனவே நான் பதில் சொல்லியிருக்கிறேன். அத்தனை அமைச்சர்களுமே முதல்வருக்கு துணையாகத்தான் இருக்க போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் இளைஞரணி தம்பிமார்கள் நீங்கள் அத்தனை பேருமே நம்முடைய முதலமைச்சருக்கு துணைதான். எனவே திரு தென்றல் மணிமாறனுக்கு எப்படி துணையாக நின்னோமோ, எப்பொழுதுமே எந்த காலத்திலுமே கழகத்துடைய தொண்டனுக்கு, குறிப்பாக இளைஞரணி தம்பிமார்களுக்கு தலைவர் அவர்களும் நானும் துணை நிற்போம். அடுத்து திருவாரூர் மாவட்ட அமைப்பாளர் பனங்குடி குமார் அவர்கள் இந்த மாநாட்டை நடத்தி முடித்ததுக்காக எனக்கு பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்னு சொன்னார். பாராட்டு விழாலாம் தேவையில்லை, பணிகள் நிறைய இருக்குது, தெருமுனை பிரச்சாரம் நடத்தணும்னு கே கேட்டுட்டு இருக்கிறோம், சொல்லிட்டு இருக்கிறோம். எனவே பாராட்டு விழா தேவையில்லை, நம்முடைய கழக இளைஞரணி பணிகள் நிறைய இருக்குது. அந்தமான் மாநில அமைப்பாளர் திரு ராஜா அவர்கள் மிகுந்த உணர்வோடு பேசினாங்க. இரண்டு முறை ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண, ரெண்டு முறை கேன்சல் ஆகிடுச்சுன்னு. நான் கூட பயந்த, ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு காசெல்லாம் கேட்பார் போல இருக்குது, நிதியெல்லாம் நிதியெல்லாம் வேறு வசூலிச்சிருக்கிறோம் அப்படின்னு. ரெண்டு முறை தள்ளி வைக்கப்பட்டாலும் எவ்வளவு சிறப்பாக நடைபெறுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. அதே போல் நீலகிரி மாவட்ட அமைப்பாளர் எம் ஏ எம் சசிகுமார் அவர்கள், மாநாடு முடிந்து விட்டது, தயவுசெய்து வீட்டுக்கு போங்க, இன்னும் மாநாட்டை சுற்றியே மாநாட்டு திடலே இருக்கிறாருன்னு நினைக்கிறேன், வீட்டில் மாநாடு இன்னும் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் இளைஞரணி துணை செயலாளர் சகோதரர் பிரகாஷ் அவருக்கு ஏன் என் மேலே என்ன கோவம் தெரியல, இளைஞரணிலேருந்து ஏற்கனவே ப்ரொமோட் பண்ணி தாய் கழகத்துக்கு அனுப்பணுன்றாரு. அங்கே அப்துல் மாலிக் சொல்கிறாரு, தாய் கழகத்துக்கு போனீங்கன்னா இளைஞரணி நசுக்குவாங்கன்னு.
ஒரு மாநாடு தான் நடத்தினேன், அதுக்குள்ளே என்னை இளைஞர்லேருந்து துரத்துறாரு. நான் எப்படி எந்த பொறுப்புக்கு போனாலும், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், என்னென்ன பொறுப்புக்கு வந்தாலும் எனக்கு மனசுக்கு மிகவும் நெகிழ்ச்சியான நெருக்கமான ஒரு பொறுப்புன்னா அது இந்த இளைஞரணி தான். நான் மாநாட்டு மேடையில் கூட சொன்னேன், தலைவருக்கு சொ தலைவர் வச்சுக்கிட்டே சொன்னேன், தலைவர்களை நான் செயலாளர்னாலும் இந்த இளைஞரணிக்கு பிராண்ட் அம்பாசிடர் நீங்கள் தான், இளைஞரணியினுடைய நிரந்தர செயலாளர். நீங்கள் இப்போ கழகத்துக்கு தலைவராக இருக்கலாம், ஆனால் எங்களுடைய இளைஞரணிக்கு நீங்கள் தான் எப்போவுமே செயலாளர் அப்படின்னு நான் பெருமையோடு உங்களோட அன் உங்களோட அனுமதியோடு நான் சொன்னேன். அதே மாதிரி சகோதரர் இணைப்புரை திரு ராஜா அவர்கள், அவருக்கு தொகுத்துக்கு தொகுத்து வழங்க தான் வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த கிடைக்கிற வாய்ப்பில் எல்லாம் தன்னுடைய பேச்சு முழுவதையும் அவர் இங்கே பேசிவிட்டார். பேசி அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியமுமே உற்று நோக்கிய இளைஞரணியுடைய இரண்டாவது மாநில மாநாடு மிகப்பெரிய ஒரு தெம்ப வெற்றியை நமக்கு கொடுத்துருக்கு. இந்தியாவில் இப்படி இனிமே இன்னொரு அரசியல் இயக்கம் மாநாடு நடத்த முடியாதுங்கிற அளவில் நாம் நடத்தி முடிச்சு காட்டியிருக்கோம். ஆறு லட்சம் பேர் கலந்துக்கிட்ட இந்த மாநாட்டுடைய வெற்றிக்காக உழைத்த உங்கள் ஒவ்வொருத்தரையும் நேரில் பார்த்து பாராட்டணும் தான் இன்றைக்கி இந்த ஆலோசனை கூட்டத்தை நம்ம கூட்டியிருக்கிறோம். எனவே இங்கே வந்திருக்கக்கூடிய இளைஞரணி மாநில துணை செயலாளர்கள், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் நான் என்னுடைய நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. வரலாற்றில் இந்த குறிஞ்சி கேம்ப் ஆஃபீஸில் இப்படி ஒரு நிகழ்ச்சி இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. இதுவே ஒரு வரலாற்றுக்கு சிறந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நான் ஏன் குறிஞ்சி நிக இல்லத்தை ஏன் அறிவாலயத்தில் வச்சிருக்கலாம்? அறிவாலயம் எனக்கு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. குறிஞ்சி இல்லத்தில் ஏன் இந்த நிகழ்ச்சியை வச்சாங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை நான் சொல்ல மாட்டேன். அந்த காரணத்தை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. புரிஞ்சுக்கிட்டவங்க கில்லாடி. எனவே உங்களை எல்லாம் இந்த குறிஞ்சிக்கு உங்களை வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். புரியலையா? இந்த மாநாட்டை நடத்துகின்ற வாய்ப்பை தந்த கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக இளைஞரணி தம்பிமார்கள் அனைவரும் முதல்ல அவருக்கு நன்றி சொல்லணும். நம்ம மேலே அவ்வளவு நம்பிக்கை வச்சு தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டு மாதம் முன்னாடி நடக்க போகிற மாநாடு தாய் கழகமே நடத்திருக்கலாம். ஆனால் இளைஞரணி தம்பிமார்கள் நம்ம நடத்தி காட்டுவோம்ன்ற அந்த நம்பிக்கை நம்ம மேலே தலைவர் வச்சிருக்கிறாரு. அதற்கான எடுத்துக்காட்டு தான் நமக்கு கிடைச்சி கிடைத்த அந்த மாநாடு வாய்ப்பு. அதே மாதிரி இந்த மாநாட்டுடைய ஒருங்கிணைப்பாளர் கழக முதன்மை செயலாளர் அண்ணன் நேரு அவர்களுக்கும், அவருடைய உழைப்பு கொஞ்சம் நஞ்ச உழைப்பு கிடையாது. சேலத்திலே தான் இருந்தார். அதுவும் மூணு முறை தள்ளி போகும்போது கூட எனக்கு அவர்கிட்ட சொல்லும் போது கொஞ்சம் பயமாக இருக்கும். படப்பா பரவாயில்ல தம்பி, பார்த்துக்கலாம் தம்பி, தலைவர் என்ன சொல்கிறால பண்ணி காட்டுறேன் அண்ணா, கூட்டம் வந்துருமா, கூட்டம்லாம் வந்துடும், நான் அங்கேருந்து இவ்வளோ கூட்டம் வருது, நீ கவலையே ப கவலையே படாத தம்பி, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி வரிஞ்சு கட்டிக்கிட்டு அனைத்து குழுக்களோடு ஒருங்கிணைந்து இந்த மாநாட்டை மிகச்சிறப்பான ஒரு வெற்றி மாநாடாக மாற்றி காட்டிய மிக முக்கிய காரணம்னா அண்ணன் நேரு அண்ணன் அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் அனைவரும் நன்றி சொல்லி ஆக வேண்டும். அதே ஒரு மாவட்ட சேலம் மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் ஆர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களுக்கும், அண்ணன் செல்வ கணபதி செல்வ கணபதி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் அனைவரும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல் கழக பொதுச் செயலாளர், கழக பொருளாளர் உள்ள உள்ளிட்ட அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே ஒரு மாநாட்டை திறந்து வச்ச மாணவரணி செயலாளர் திரு எழிலரசன் அவர்களுக்கும், கழகத்துடைய இருவண்ண கருப்பு சிவப்பு கொடியை ஏற்றி வைத்த கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கும் இந்த இளைஞரணி ஆலோசனை கூட்டம் நன்றி சொல்கின்றது. மாநாட்டுடைய வெற்றிக்காக உழைத்த இளைஞரணி மாநில துணை செயலாளர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய இளைஞரணியினுடைய இரத்த நாளங்களான இளைஞரணி நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு தலைவர் அறிவிச்ச டே ஒன்லேருந்து நம்ம அத்தனை பேரும் களத்தில் இறங்கிட்டோம். இளைஞரணியுடைய மாநில மாநாட்டோட வெற்றிங்கிறது என் தனிப்பட்ட உழைப்புக்கு கிடைத்த வெற்றி கிடையவே கிடையாது. என்னை விட களத்தில் நீங்கள் கொடுத்த உழைப்பு தான் இந்த மாநாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. அதற்கு உங்கள் அத்தனை பேருக்கும் நான் எத்தனை முறை வேணாலும் நன்றி சொல்லலாம். முக்கியமாக மாநாட்டை அறிவிச்சாச்சு, இளைஞர்கள்லாம் கூட்டிகிட்டு வரணும். என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சப்போ தான் தமிழ்நாடு முழுக்க வருவாய் மாவட்ட அளவில் செயல் வீரர் கூட்டத்தை நடத்துவோம், போய் ஒவ்வொரு மாவட்டமாக போய் சந்திப்போம்னு ஆரம்பித்தோம். செயல் வீரர் கூட்டம் மூலமாக மிகப்பெரிய அளவில் பேன் பாரியில் இருக்கிற மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் செயலாளர்களுக்கும் நம்முடைய இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் தம்பிமார்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கோஆர்டினேஷன் ஏற்பட்டுச்சு. அந்த கோஆர்டினேஷனை நான் மாநாட்டு திடல்லையும் என்னால் பார்க்க முடிஞ்சது. அந்த கோஆர்டினேஷன் என்னன்னைக்கும் தொடரும்னு நான் விரும்புகிறேன். மாநாட்டோட முடியலை.
முக்கியமாக ஒவ்வொரு செயல் வீரர் கூட்டத்தையும் போட்டி போட்டுக்கிட்டு ஏற்பாடு செஞ்சீங்க. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் முதல் கூட்டம் ஆகஸ்ட் இருபதாம் தேதி நடத்தணும். அந்த கூட்டத்துக்கான மேடையை மாவட்ட கழக செயலாளரும் அப்துல் மாலிக் அவர்களும் உதயசூரியன் மாதிரி அமைச்சாங்க. அதே மாதிரி திருப்பூர் மாவட்ட செயல் வீரர் கூட்டத்தில் முத்தமிழர் கலைஞருடைய கோபாலபுரம் இல்லம் மாதிரி அரங்கத்தை அமைச்சு அவங்க பெருமைப்படுத்தினாங்க. நாமக்கல் மாவட்டம் கேட்கவே வேணாம், இப்போதான் இளைஞர்லேருந்து மாவட்ட செயலாளராக இருக்காங்க ரெண்டு பேர். செயல் வீரர் கூட்டத்துக்கான அரங்கத்தை நம்முடைய இளைஞரணி தலைமையகம் அன்பகம் வடிவத்தில் அமைச்சு சிறப்பிச்சாங்க. முன்னாள் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் பேரில் கொடிமேடை அவங்களுடைய குடும்பத்திற்கு நிதி உதவின்னு புதுசு புதுசாக பண்ணாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயம் ஸ்பெஷலாக நடந்தது. மாநாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் நிதி. நம்முடைய மாநில துணை செயலாளர்கள் எல்லாம் சேர்ந்து முதல் கட்டமாக முதல் நிகழ்ச்சியிலேயே இளைஞரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர் அருமை அறிமுக கூட்டத்திலேயே தலைவர் நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் நடந்த கூட்டத்தில் முன்பாகவே ரூபாய் ஐம்பத்தி ஒரு லட்சம் நிதி வசூலித்து கொடுத்தாங்க. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு செயல் வீரர் கூட்டத்திலையும் மாநாட்டு நிதியை மாவட்ட கழக செயலாளர்களும் இளைஞரணி அமைப்பாளர்களும் வாரி வழங்கினாங்க. சகோதரர் ஜோயல் அவருடைய மண்டல மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட அமைப்பாளர்களையும் அழைச்சி தலா ரூபாய் பத்து லட்சம் நிதி கொடுக்க சொன்னார். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த மாநாடு வெற்றி பெறணும்னு கடுமையாக உழைச்சிருக்கோம். மாநாட்டுக்கு மொத்தம் எவ்வளோ நிதி வந்திருக்குன்னு எவ்வளவு செலவாயிருக்குன்னு எனக்கு இன்னும் சொல்லலை. பிரகாஷ் தான் அதுக்கு பொறுப்பு பொறுப்பு. அவர் சொன்ன உடனே அதை உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்வது நம்முடைய கடமை. அதை விரைவில் கணக்கிட்டு எவ்வளவு செலவாயிருக்கு எவ்வளோ வசூலாக இருக்குன்னு பார்த்து அந்த கணக்கு உங்களுக்கு விரைவில் சமர்ப்பிக்கப்படும். அப்போ நீங்களே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? செயல் வீரர் கூட்டத்தின் பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்தும் லிஸ்ட்டு கேட்டோம். இந்த மாவட்டத்திலேருந்து மாவட்ட செயலாளர் வச்சுக்கிட்டு அமைப்பாளர் வச்சுக்கிட்டு இந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் எத்தனை பேரை கூட்டிகிட்டு வருவீங்க லிஸ்ட்டு கொடுங்கன்னு லிஸ்ட்டு கேட்டோம். அப்படி அந்த லிஸ்ட்டு பார்த்தா கிட்டத்தட்ட ஐந்தரை லட்சம் பேர் இருந்தாங்க. எனக்கு அப்போ நம்பிக்கை இல்லை, ஐந்தரை லட்சம் பேர்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்ன சொன்னீங்களோ அதை விட அதிகமாக கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் மாநாட்டில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல நான் நினச்சேன் ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு லட்சம் டிஷர்ட் தான் அடித்தோம், பிரிண்ட் கொடுத்தோம். ஆனால் பிரிண்ட் கொடுக்குற இடத்துல போய் பார்த்தா எங்களுக்கு போட்டியாக நீங்கள் தனியாக ஆர்டர் கொடுத்துருக்குறீங்க. சொன்னபடியே அவ்வளோ பேர் அழைச்சி வந்தீங்க. இளைஞரணி சார்பாக அடித்த அத்தனை டிஷர்ட்டையும் சரியாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கொண்டு போய் சேர்த்த சகோதரர் ஜோயல் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா மாநாட்டு திடலில் பார்த்தேன், ஒருத்தர் கூட நம்ம நம்ம டி நம்ம கொடுத்த டிஷர்ட் போடாமல் வரல, எல்லாரும் நம்ம கொடுத்த டிஷர்ட் போட்டிருந்தாங்க.
அந்த அளவுக்கு மாநாட்டோட வெற்றி ஒன்று தான் நம்முடைய ஒரே குறிக்கோள்னு நாம் அனைவரும் பணிகளை மேற்கொண்டோம். அன்பகத்திலிருந்து தனியாக மாநாட்டு பாடல் லட்சணை, நாங்கள் தனியாக ஒரு மாநாட்டு பாடல் பண்ணோன்னா எங்களுக்கு போட்டியாக ஜோயல் ஒரு பாட்டு போடுறாரு, அவருக்கு போட்டியாக எபினேசர் ரெண்டு பாட்டோட வர்றாரு. நான் அப்பயே சொன்ன பாராட்டின நல்ல விஷயம். இது மாதிரி நம்ம அத்தனை பேரும் கொள்கை விளக்க பாடல்களை நிறைய உருவாக்கணும். வெறும் சினிமா பாடல்கள் நம்பி நம்ம இயக்கம் இருக்கக்கூடாது. இந்த மூன்று பாடல்கள் இருக்குது. அனைத்து நிகழ்ச்சிகள்லையும் இளைஞரணி நிகழ்ச்சிகளில் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ முடிந்த பிறகோ இந்த பாடல்கள்லாம் ஒலி ஒளிபரப்பப்பட வேண்டும். மாநாட்டுக்காக அமைக்கப்பட்ட குழு மிகச்சிறப்பாக உங்களுடைய பணிகளை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொரு வகையான கலர் டிஷர்ட் போட்டு இராணுவ கட்டுப்பாட்டோடு உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொண்டீங்க. குறிப்பாக நான் கூட சேலம் மாநாட்டுக்கு மூன்று தடவை தான் வந்தேன். ஆனால் மாநாட்டு குழுவில் இருக்க நீங்கள் அத்தனை பேரும் பல முறை மாநாட்டு திடலில் கூடி மாநாட்டுக்கான பணிகளை நீங்கள் மேற்கொண்டீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மாநாட்டு மலர் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. முதலமைச்சர் தொடங்கி சமீபத்தில் இளைஞரணியிலிருந்து தாய் கழகத்து பொறுப்புக்கு போன அத்தனை பேரும் இளைஞரணியில் அவருடைய பணிகளை பணியாற்றிய நினைவுகளை அந்த மலரில் பகிர்ந்து இருக்கிறாங்க. அந்த மாநாட்டு மலரை சிறப்பாக கொண்டு வருவதற்காக அன்பகத்திலிருந்து உழைத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணி தொடர்பு குழுவுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் மாநாட்டு நாளில் தன்னார்வலர்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டார்கள். தூய்மை பணிக்குழு, உணவு பரிமாறும் குழு, சமையலறை மேலாண்மை, சிறப்பு விருந்தினர்களை அழைத்து வரும் குழு என தன்னார்வலர்கள் அடங்கிய குழுக்கள் மிகச்சிறப்பான பணிகளை மேற்கொண்டார்கள். அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டு. எதிர்கட்சியினர், எதிரணியினர் காத்துக்கிட்டு இருந்தாங்க, எங்கேயாவது ஒரு சின்ன தவறு நடக்குமோன்னு. அதிமுக மதுரையில் மாநாடு நடத்துனாங்க. சாப்பாடெல்லாம் கீழே கொட்டி அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாச்சு. அந்த மாநாட்டுக்கு பேரே புளியோதரை மாநாடு. ஆனால் நம்முடைய மாநாட்டில் அந்த மாதிரி ஒரு சின்ன சம்பவம் கூட நடக்கல. இன்னும் சொல்ல போனால் சாப்பாடு பத்தலைன்ற ஒரு குறை ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. அந்த அளவுக்கு கூட்டம். இந்த மாநாட்டை தமிழ்நாடு எங்கும் பேச வச்சாங்கன்னா அது நம்முடைய டிஎம்கே பைக் ரைடர்ஸ் அந்த டீம். மாநாட்டுடைய நோக்கத்தையும் அது தொடர்பான விழிப்புணர்வையும் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சென்று டிஎம்கே பைக் ரைடர்ஸ் நம்முடைய மாநாட்டுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றி. அது மட்டும் இல்லை, மாநாட்டுக்கு முத நாள் நடந்த அந்த ட்ரோன் ஷோ இந்திய அரசியலே ஒரு புதுமையான நிகழ்ச்சியாக இருந்தது.
அந்த தொழில்நுட்ப குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ஷோ நானே பார்த்தது கிடையாது, நானே அசந்து போயிட்டேன். அதுக்கு முன்னாடி டிவியில் தான் எனக்கு காட்டினாங்க இப்படி இருக்கும், அந்த என்னென்ன படங்கள் வரப்போகுது, என்ன ஆடியோ மட்டும் எனக்கு காட்டினாங்க. தலைவர் வேற உட்கார வச்சுட்டு அது அஞ்சு நிமிஷம் மேலேயே போக மாட்டேங்குது, ஒரு பதட்டமாகவே இருந்தது. ஏன் தொழில்நுட்பம் என்ன வேணா நடக்கலாம்ல. தலைவர் வந்து இவர் இருபது நிமிஷம் முன்னாடியே வந்துட்டாங்க. அது வந்து அந்த டைமிங்க்கு தான் அது மேலே போகும், அந்த மாதிரி டைம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த ட்ரோன் ஷோ நம்முடைய மாநாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்தது. அன்னைக்கே நிறைய மாவட்ட கழக செயலாளர்கள், கழகத்துறை மூத்த முன்னோடிகள்லாம் ஃபோன் பண்ணி, மொத நாளே மாநாடு வெற்றிப்பா, இந்த ஒரு ஷோ போதும்பா உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல தொழில்நுட்பத்தை மக்கள்கிட்ட நம்ம இளைஞரணி அப்டேட்டாக இருக்கணுங்கிறதுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. தொழில்நுட்ப தொழில்நுட்பத்து மூலமாகவும் நம்முடைய கருத்துக்களை, நம்முடைய இயக்கத்தை, வரலாற்றை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அது ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. மாநாட்டு சுடர சென்னை அண்ணா சாலையில் உள்ள பெரியார் சாலை இறங்கி நாம் தொடங்கி வச்சோம். அதனை மாநாட்டு திடல் வரை கொண்டு வந்து சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் மாவட்ட இளைஞரணி தம்பிமார்களுக்கு, நிர்வாகிகளுக்கு என்னுடைய நன்றியை நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி நிறைய மாநாட்டுக்காக நிறைய காணொலிகள் ரெடி பண்ணியிருந்தோம். மாநாட்டுக்கு நடுநடுவே அதை உங்கள்கிட்ட போட்டு காமிச்சோம். அதை தயாரித்த அந்த குழுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாநாட்டில் எனக்கு இருந்தது ஒரே ஒரு குறை தான். குறையே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த ஒரு குறை என்னன்னா, இந்த மாநாட்டை பார்க்கறதுக்கு நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களும் இனமான பேராசிரியர் தாத்தம் இல்லை இல்லையே அப்படின்னு அந்த ஒரு குறை தான் இருந்திருந்தா இளைஞரணி தம்பிமார்கள் உங்கள் அத்தனை பேரையும் ஆற தழுவி இந்த மாநாடு உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தியிருப்பாங்க. இந்த எழுச்சியை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் கலைஞருடைய உருவமாக, பேராசிரியருடைய ஒரு உருவமாக, நம்முடைய பெரியார் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவுடைய உருவமாக அந்த மாநாட்டு மேடையில் நம்முடைய தலைவர், கழக தலைவர் அவர்கள் அமர்ந்திருந்தாங்க. மாநாட்டுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய கூட்டு முயற்சி தான். மாநாடு நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க, நம்ம பணிகள்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இப்போதான் நம்ம பணிகள் ஆரம்பிச்சிருக்கோம். நம்முடைய மாநில உரிமை மீட்பு மாநாட்டில் இருபத்தஞ்சு சிறப்பான தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கோம். நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த இருபத்தி ஐந்து தீர்மானங்களையும் முன்னிறுத்தி தமிழ்நாடு முழுக்க மாவட்டம், ஒன்றியம், நகரம், பகுதி, பேரூர், கிளை வரை தெருமுனை பிரச்சார கூட்டங்களை இந்த இருபத்தி ஐந்து தீர்மானங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும். அதற்கான பணிகளில் நீங்கள் ஈடுபடணும். பெரிய கூட்டம்லாம் போட வேண்டாம், பெரிய செலவெல்லாம் பண்ணவே தேவையில்லை. ஐம்பது பேர் இருந்தால் போதும், ஐம்பது சேரு, ஒரு மைக்கு. நான் சமீபத்தில் கழகத்துடைய பேச்சாளர்கள் அவங்களோட ஒரு சந்திப்பு நடத்தினேன். அவங்களாம் கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க, முன்னாடி மாதிரி தெரு தெருமுனை பிரச்சாரங்கள் யாரையும் நான் அழைக்கிறது இல்லை அப்படின்னு. அன்பகத்திலிருந்து நான் அந்த லிஸ்ட்டு உங்களோட ஒவ்வொரு மாவட்டமாக நான் பிரித்து கொடுக்குறேன், யார் யார் இருக்காங்கன்னு.
மிகப்பெரிய செலவெல்லாம் பண்ண தேவையில்லை, அவங்க பேசினாலே தானாக கூட்டம் கூடும். எனவே தெருமுனை பிரச்சாரங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த இருபத்தைந்து தீர்மானங்களும் மிக மிக முக்கியமான தீர்மானங்கள். இவை மக்கள்கிட்ட போய் சேர்ந்தாலே இந்தியா கூட்டணியோட வெற்றி உறுதியாகிவிடும். தேர்தல் விரைவில் வர இருக்கு. இன்னும் ஒரு நாலஞ்சு நாட்களில் அறிவிப்பு வந்துடும். தேர்தல் தேதியே கிட்டத்தட்ட முடிவாயிட்டு தான் சொல்கிறாங்க. ஏப்ரல் பதினாறுலேருந்து பதினெட்டு இந்த மூன்று தேதிக்குள்ளே இருக்கும் அப்படின்றாங்க. இன்னும் ஐம்பத்தஞ்சு அறுபது நாட்கள் தான் நமக்கு கையில் இருக்குது. இதை தொடர்ந்து இளைஞனுடைய ஒன்றிய நகர பகுதி பேரூர் நிர்வாகிகளுக்கான நேர்காணல் tamilnadu முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் வேலையும் முக்கியம், நம்முடைய இளைஞரணி பணிகளையும் நம்ம பேரலாக செய்யணும். மாநில துணைச் செயலாளரோடு கலந்து பேசி விரைவில் அந்த பொறுப்புகளுக்கான அறிவிப்புகளையும் வெளியிட இருக்கோம். அதிகபட்சம் பிப்ரவரி மாதம் இறு இறுதிக்குள்ளே நாங்கள் உட்காந்து பேசி அந்த அறிவிப்புகளை கொண்டு வந்துடுறோம். அடுத்து இளைஞரணிக்கு இன்னும் நிறைய பணிகள் இருக்குது. முக்கியமாக தலைவர் அவர்கள் கொடுத்த கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு அந்த பணிகள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கலைஞர் நூலகத்தை திறக்க சொன்னாங்க. நம்ம ஏற்கனவே பதினஞ்சு தொகுதிகளில் கலைஞர் நூலகத்தை திறந்து வச்சுட்டோம். அவங்களுக்கு என்னுடைய இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள். மிச்சம் இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளில் அந்த பணிகளை நாம் துவங்கணும். அதே போல் மிக முக்கியமான விஷயம், கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு பேச்சு போட்டிகளை நடத்தணும்னு சொன்னாங்க. அது அந்த பணி இன்னும் நம்ம இன்னும் ஆரம்பிக்கலை, மாநாடு பணிகள் நடந்ததுனால. இப்போ அந்த பணிகளை எல்லாம் நாம் முடக்கிவிடணும். அதேபோல் மாரத்தான் போட்டியும் நடத்த வேண்டும். அதற்கான பணிகளையும் உடனே துவங்க வேண்டும். இல்லந்தோறும் இளைஞரணி அப்படிங்கிற மிகச்சிறப்பான பணி. இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக அந்த பணியை செஞ்சிருக்கிறீங்க. உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். குறிப்பாக பிஎல்ஏ டூ பொறுப்பாளர்களோடு சேர்ந்து அந்த பணியை நீங்கள் செஞ்சது உண்மை உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ரிசல்ட்டை நமக்கு கொடுத்துருக்கு. ஆனால் சில இடங்களில் இல்லந்தோறும் இளைஞரணி பணிகள் இன்னும் நிறைவடையாமல் இருக்குது. அந்த பணிகளையும் சீக்கிரம் முடிங்க. அதற்கான படிவங்களை அன்பகத்து அனுப்பி வைங்க. வரவேற்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். அப்போதான் மாநில உரிமை மீட்பு அப்படிங்கிற நம்முடைய மாநாடு தன்னுடைய லட்சியத்தை அடைய முடியும். நாடாளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய வெற்றினா தான் உண்மையாக நம்முடைய மாநாடு வெற்றி. அதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ள வேண்டும். முந்தைய தேர்தலை விட இந்த தேர்தல் வெற்றி என்பது இளைஞரணிக்கு மிக மிக முக்கியம். இதனை மனதில் வைத்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். வர இருக்கிற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் தானே, எம்பி தேர்தல் தானே அப்படின்னு நாம் இருந்துடக்கூடாது. இந்த தேர்தலுடைய வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோட வெற்றிக்கு முன்னாடி எடுத்துக்காட்டாக இருக்கணும்.
களத்தில் நீங்கள் எப்போதுமே ஸ்ட்ராங்குன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி சமூக வலைத்தளத்தில் நாம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை, அதை நம்ம உணர்ந்து தான் ஆக வேண்டும். இன்றைக்கி உங்களுக்கு நினைவு பரிசாக டேப் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கோம். அதை எப்படி செயல்படுத்தணும்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. சமீபத்தில் தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய ஒர்க் ஷாப் நடந்தது, எப்படி சமூக வலைதளத்தில் செயல்படணும்னு. தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளர் எனக்கு தொலைபேசியில் அழைச்சி சொன்னார், இளைஞர் அணியிலேருந்து பெருசாக கலந்துக்கல யாருமே அப்படின்னு. அதில் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. அதுக்காக தான் அதுக்காக தான் உங்களுக்கு இன்றைக்கி டேபே கொடுத்துருக்கேன். இனிமேல் நீங்கள் அத்தனை பேரும் சமூக வலைதளங்களில் கொஞ்சம் சிறப்பாக செயல்படணும். ஏன்னா இப்போது களத்தில் எவ்வளோ முக்கியமோ, அரசியல் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ, இப்போ இதுவும் கல சமூக வலைதளமும் மிக மிக முக்கியமாயிடுச்சு. மக்கள்கிட்ட போய் உண்மை போய் சீக்கிரம் சேர்றதை விட பொய், வதந்தி அதெல்லாம் சீக்கிரம் போய் சேர்ந்துருது. ஆனால் நம்முடைய இயக்கத்துக்கு மட்டும்தான் வரலாறு இருக்குது, தலைவருடைய வரலாறு இருக்குது, இயக்கத்துடைய வரலாறு இருக்குது, கொள்கை என்ன இருக்குது. நீங்கள் அதிமுக காரன் போய் கேட்டு பாருங்களேன், உங்கள் கொள்கை என்னென்னு. அவனுக்கு இருக்கிறது ஒரே கொள்கை தான், திமுக காரனை திட்டுறது, திமுக எதிர்க்கிறது. ஆனால் நம்முடைய கொள்கை அப்படி கிடையாது. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம், நேற்று கூட வீர வணக்க நாளில் நான் பேசும்போது சொன்னேன், பார்த்துருப்பீங்க. அதிமுகவுடைய முன்னாள் தலைவர், கலைஞருடைய நெருங்கிய நண்பர் திரு எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா மூன்று நாட்களுக்கு முன்பு திருப்பத்தூரில் அந்த நிகழ்ச்சிக்காக ஒரு போஸ்டர் அடிக்கிறாங்க. அந்த போஸ்டரில் அந்த கட்சியினுடைய மாநில நிர்வாகி, அதிமுகவுடைய நிர்வாகி திரு எம்ஜிஆர் அவருடைய புகைப்படத்துக்கு பதிலாக நடிகர் அரவிந்த் சாமியோட புகைப்படத்தை போட்டு அடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு இயக்கத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எம்ஜிஆர் யாரு, அரவிந்த் சாமி, நடிகர் அரவிந்த் சாமி யாருன்னு அவங்களுக்கு தெரியல. எனவே சமூக வலைதளங்களில் முன்ன விட நீங்கள் அதே மாதிரி மலர்குழு, அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குழுவினுடைய செயலாளர் ஜெயக்குமார் உள்ளிட்ட டீம் அன்பகத்திலேயே தங்கியிருந்து மலர் தயாரிக்கின்ற அந்த பணிகள் எல்லாம் ஒருங்கிணைச்சாங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு முறை தள்ளி போனோம் போச்சுன்னு சொன்னாங்க. ரெண்டு முறை தள்ளி போனால் கூட ஜனவரி இருபதாம் தேதி வரைக்கும் அந்த மலர் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ரெண்டு முறை தள்ளி போனால் கூட அனைத்து ஏவிக்களும் ஜனவரி இருபத்தொன்னு இருபதாம் தேதி வரைக்கும் தயாராகிட்டு இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. நான் கூட கேட்டேன், ஏன்னா டிசம்பர் பதினேழு முடிய வேண்டும் மாநாடுங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு அனைத்து குழுக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் திருப்பி சொல்கிறேன், மாநாடு வெற்றி வெற்றின்னு நம்ம சொல்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி தான் மாநாட்டுடைய வெற்றி.
அதே போல் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல வேண்டும். என்னோடு பயணிக்கின்ற திரு மணிகண்டன், என்னோடய பேச்சுக்கள்லாம் அவர் தான் என்ன ஹின்ஸ்லாம் அவர் தான் எடுத்து கொடுப்பார் எனக்கு. ஏன்னா நான் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டே இருப்பேன். அதுவும் இந்த செயலூர் கூட்டம் மாவட்டம் மாவட்டமாக சுற்றிக்கிட்டே இருந்தோம். அப்போ அவர் தான் என் கூட இருந்து இந்த என்னென்ன பேச பேசுகிறதுக்கு இந்த மாவட்டத்தில் என்ன பிரச்சனை, எப்படி பேசணும் அப்படின்னு அவர் தான் சொல்லுவார். அவருக்கு இந்த நேரத்தினுடைய நன்றி. அதே போல் நம்முடைய இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் அன்பகம் திரு செந்தில் அவர்களுக்கு நன்றி. இந்த மாநாட்டோட வெற்றிக்கு பாதி காரணம் திரு செந்திலுடைய ஒருங்கிணைப்பு. நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க அவர் என்கிட்ட வேலை செய்கிறாருன்னு. ஆனால் உங்களுக்கெல்லாம் தெரியாது நான் தான் அவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட கணவன் மனைவி மாதிரி. காலையில் சண்டை போட்டுப்போம், மாலையில் காரில் ஒன்றா போவோம், பேசிக்க மாட்டோம். நான் கோவமாக இருக்கேன்னு அவருக்கு தெரியும், அவர் கோவமாக இருக்கேன்னு எனக்கும் தெரியும். ஆனால் இரவு எதுவுமே நடக்காத மாதிரி பேசிகிட்டு இருப்போம். வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றுவார் என்கிட்ட. அவருக்கு இந்த நேரத்தில் இளைஞரின் சார்பாக நன்றி. இங்கே எல்லாருக்கும் இந்த இடத்துல உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எல்லாரும் இருந்து நல்லா சாப்பிட்டு போங்க. மாநிலத்துடைய பல்வேறு மாவட்டங்களில் வந்திருக்கீங்க, அந்த மாநிலம் தான் வந்திருக்கீங்க. இப்போ போகும்போது ஃப்ளைட்டில் போகிறீங்களா போட்டில் போகிறீங்களான்னு தெரியல. எல்லாம் பாதுகாப்பாக காரில் போகும்போது வாகனங்களில் போகும்போது பாதுகாப்பாக போய் வீட்டுக்கு போய் சேருங்க. நீங்கள் வீட்டுக்கு போய் சேர்ந்த அந்த செய்தி கேட்டால் தான் எனக்கு உண்மையான தூக்கம் வரும். ஆ அதே போல் நீட் தேர்வு, அதை மக்கள் போராட்டமாக மாற்றணும்னு இளைஞரணிக்கு கொடுத்த முதல் போராட்டம், புது நிர்வாகிகள் போட்டு முதல் போராட்டம் நீட் ரத்து செய்ய வேண்டும் என்ற அந்த போராட்டம் நடத்தணும். அதுவும் மிகப்பெரிய வெற்றி. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக அந்த மாநாடு நடந்த அன்னைக்கு நம்ம உண்ணாவிரத போராட்டத்தை நட நடத்தினோம். எல்லாம் அந்த மாநாடை விட்டுட்டாங்க. எல்லாருமே அன்னைக்கு நம்ம உண்ணாவிரத போராட்டத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஐம்பது நாட்கள் ஐம்பது லட்சம் கையெழுத்துன்னு நம்முடைய பயணத்தை ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட நீங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து மாவட்ட செயலாளர்கள் உங்களுடைய ஒருங்கிணைப்போடு உங்களுடைய பணி சிறப்பாக இருந்ததுனால மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை சேர்த்து எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்துக்களை நாம் பெற்றிருக்கிறோம். அதை மாநாட்டு மேடையில் தலைவர்கிட்ட ஒப்படைச்சோம். விரைவில் டெல்லிக்கு சென்று குடியரசுத் தலைவரை சந்திக்க சந்தி இருக்க சந்திக்க இருக்கின்றேன். அவர்கிட்ட அதை ஒப்படைக்க இருக்கின்றேன். அதே போல் மாநாட்டு வெற்றிக்கு நான் மிக மிக முக்கியமான இன்னொரு காரணமாக நான் கருதுவது, நானும் துணை செயலாளர்களும் ஒவ்வொரு மாவட்டமாக போய் இன்டர்வியூ பண்ணி நேர்காணல் பண்ணி உங்களுடைய உழைப்பு தகுதியில் அடிப்படையில் மட்டுமே உங்களுக்கு அந்த மாவட்ட அமைப்பாளர், துணை அமைப்பாளருங்கிற அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது. மற்ற அணி செயலாளர்லாம் என்னதான் திட்டாங்க, ஏன்னா மா மாவட்ட செயலர் ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாரு. அதையெல்லாம் மீறி தலைவருடைய அனுமதியை பெற்று தைரியமாக நாம் அந்த பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைச்சோம். எனக்கு தெரிஞ்சு அது ஒரு மிக மிக முக்கியமான காரணம்னு நான் நம்புகிறேன். எனவே உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான உயர்வு இளைஞரணியில் நிச்சயம் இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்க வேண்டும். அப்போது நான் உறுதிமொழி கொடுக்குறேன், சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கான வாய்ப்பை பெற்றுத் தருவதற்கு நான் உறுதிமொழி கொடுக்குறேன். தொடர்ந்து தலைவர்கிட்டையும் வலியுறுத்திகிட்டு இருக்கேன், இந்த முறை இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு அந்த நம்பிக்கை இருக்குது. அவங்க கொடுத்த பிறகு அதற்கு நம்ம தயாராக இருக்கணும், அதற்கு நமக்கு அந்த தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். எனவே இளைஞரணி தம்பிமார்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் இங்கே பேசின விஷயங்கள்லாம் நீங்கள் விரைவில் செயல்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். எப்படி மாநாட்டை வெல்ல செய்தோமோ அதே மாதிரி இந்தியா கூட்டணியும் நாம் வெல்ல செய்யணும். இந்தியாவை மீட்டெடுக்க, தமிழ்நாட்டை பாதுகாக்க இந்தியா கூட்டணியை வெல்ல செய்கின்ற வகையில் அயராது உழைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அடிமைகளை வீட்டுக்கு அனுப்பிச்சோம். இப்போ வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் அடிமைகளுடைய எஜமானர்களையும் வீட்டுக்கு அனுப்புகின்ற அந்த வேலையில் இளைஞரணி தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும்னு கூறிக்கொண்டு வந்திருந்தவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.